கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேரை படகுடன் சிறைபிடித்து இலங்கை கடற்படை அட்டூழியம். சாத்தனூர் அணையில் வெள்ளம் ஏற்படாமல் தடுக்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் துரைமுருகன் அறிவிப்பு. போலி வாக்காளர்களை களையெடுப்பது குறித்து உள்துறை அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை. தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டண வசூல் நிரந்தரமாக இருக்கும் என நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரி திட்டவட்டம். சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்புவதற்கான பணிகள் தொடக்கம். புளோரிடா கடற்பகுதியில் நாளை அதிகாலை தரையிறங்குவார் என எதிர்பார்ப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 66,000 ரூபாய்க்கு விற்பனை. நெல்லையில் அதிகாலை தொழுகை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் வெட்டி கொலை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 23ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. வாகையர் கோப்பை தொடரை நடத்திய பாகிஸ்தான் மட்டைப்பந்து வாரியத்துக்கு 869 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்.